என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே
அண்ணா ஒரு நிமிஷம். நாங்கள் கேட்டவுடன் பரிசினை வாரி வழங்கிய புதிய தமிழக கட்சி இளைஞரணி செயலாளர் அண்ணன் பி எம் எஸ் சரவணன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது. டேய் கூடுராஜ.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காட்சி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா விலையா போட்டு எங்க பாத்துருவோம்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அண்ணே இந்த டீமுக்கு சொல்ல வேண்டாம், அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டு சொல்லிட வேண்டாம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு எட்டாம் நம்பர் கொஞ்சம் நிதானமாக நடந்து. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பா ஊரணிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை மதுரை மாவட்டம் பாறை பொட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா அதுலையா போட்டி எங்க பாத்துருவான்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்ற தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு வாரிப்பட்டி அம்மாச்சி அம்மன் துணை ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி அவர்களது சிவா ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் புரிந்தே திரும்புகின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்ற தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியினை உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற பி போட்டோகிராபி நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சூரன் நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை காலை முதல் மாலை வரை காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்ற அறிக்கை மாட்ட விட்டுருக்க. வீரர்கள் வெற்றி பெற்ற அறிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாட்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பான சுற்று. இன்றைய தினம்
சீரும் சிறப்பாக இதோடு முடிவடைந்துள்ளது. கேடி டாப்பாஸ் மற்றும் மல்லாட்டு பிரதேச வடமாட்டு வஞ்சி திருவிழா பொன்னாடை படிக்க வருகிறார்.
ஏ பாய், டீம் வந்துச்சுடா.
லக்கி முனீசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த முன்னாடி தான் போயிடுறான், இங்கேயே.
பலாநத்தம் அண்ணன் லக்கி முனீசன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவித்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே பன்னெண்டு சுற்று அறிவிச்சிட்டோம். தயவு செய்து மாற்றோட உரிமையாளர் வீரர்கள் விளையாட்டு கொடுக்க
இந்த டேஞ்சர் காளி மாட்டு உரிமையாளர் உடனே மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டேஞ்சர் காளி மாட்டு உரிமையாளர் எங்கிருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம்.
இருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயி மந்திரையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே ஒரு நிமிஷம். நாங்கள் கேட்டவுடன் பரிசினை வாரி வழங்கிய புதிய தமிழக கட்சி இளைஞரணி செயலாளர் அண்ணன் பி எம் எஸ் சரவணன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது. டேய் கூடுராஜ.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை.